Suicide பண்ணி செத்து போன ஒருத்தவங்களோட ஆத்மா தான் இந்த உலகத்துல பேயா அலையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆதிரான்ற ஒரு பொண்ணோட வாழ்க்கையில நடந்த அமானுஷ்யமான உண்மை சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்பவே கொடூரமான தற்கொலை பண்ணிட்டு செத்து போன ஒரு லேடியோட ஆத்மா கிட்ட இவங்களும் இவங்க அம்மா குடும்பம்னு எல்லாருமே மாட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதனால இவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி எட்டுல திருநெல்வேலியில இருக்கிற மேலப்பாளையம் அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் நடந்திருக்கு. ஆதிரான்ற ஒரு பொண்ணோட வாழ்க்கையில நடந்த உண்மையான ஒரு உயிரிழப்பு சம்பவம் தான் இது. இந்த குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு அம்மா, அப்பா, ரெண்டு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தங்கச்சின்னு மொத்தம் இவங்களோட வீட்டுல ஏழு பேர் இருந்திருக்காங்க. காலையில இவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாருன்னா அதோட இவங்க நைட்டு தான் வருவாராம். அதே மாதிரி இவங்க அம்மாவும் வீட்டுல சும்மா இருக்காம அந்த ஊர்ல பெரும்பாலும் நிறைய பேர் இந்த பீடி சுத்துற தொழிலை தான் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த ஆதிரா பொண்ணோட அம்மாவும் இதே தொழிலை பண்ணிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு லேடியோட தான் இவங்க பொழுதெல்லாம் உக்காந்து பீடி சுத்துறத வழக்கமா வச்சிருக்காங்க. அதே மாதிரி இவங்க ஊர்ல எங்கேயாவது வெளியே போகணும்னா கூட இந்த லேடியோட தான் போயிட்டு வருவாங்களா. ஒரு நாள் இவங்க அம்மாவும் அந்த லேடியும் பீடி சுத்துறதுக்காக அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க அம்மா சமையல் செய்யறதுக்காக இவங்க வீட்டுக்குள்ள வரவும் திடீர்னு அவங்க கூட வந்த லேடியோட வீட்டுல இருந்து ஒரு மாதிரி அலறல் சவுண்டும் வீட்டுல பாத்திரம்லாம் உருள்ற மாதிரியான சவுண்டும் கண்டினியூஸா கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. என்னடா இது, என்ன பிரச்சனையாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மாவும் அந்த லேடி இருக்கிற வீட்டுக்கு போய் அந்த ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாங்க. அப்போ அந்த லேடியும் அவங்க உடம்பு ஃபுல்லாவே பெட்ரோல் ஊத்தி தீ குளிச்சு தற்கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க அம்மாவோ ஒரு விதமான பயத்தோட பாத்துட்டு இருக்க சொல்ல சடனா இந்த லேடியோட தலை பக்கத்துல இருக்கிற செவுத்துல அடிச்சு இவங்க அம்மாவை பார்த்த மாதிரி திரும்பி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த லேடி உடம்பு ஃபுல்லா எரிஞ்ச நிலைமையில இவங்க அம்மாவை பார்த்து சிரிச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சியை பார்த்ததோ இவங்க அம்மாவோ ரொம்பவே பயந்து போய் பயங்கரமா கத்தி அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாரையும் கூப்பிடவோ இவங்களும் வந்து அந்த உடம்புல இருக்கிற நெருப்பை அணைச்சிட்டு இந்த லேடிய ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டும் போயிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல எத்தனையோ பேய் கதைகளை பத்தி பார்த்திருக்கோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமா அவங்களோட பேய் கதையை எனக்கு ஷேர் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த கதையை ஆதிரான்றவங்க நமக்கு வாய்ஸ் நோட்டா ஷேர் பண்ணும்போதே இது ரொம்பவே பயங்கரமான ஒரு கதையா தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த வாய்ஸ் நோட்டையும் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த வாய்ஸ் நோட்டை கேட்கும் போதும் சரி, இதை நான் ரெடி பண்ணும் போதும் சரி, என் கூடவே யாரோ இருந்து என்னை டிஸ்டர்ப் பண்ற மாதிரியே ஃபீல் ஆகுது. என்னால இந்த கதையை ஃபுல்லா சொல்லியும் முடிக்க முடியல. அதனால எனக்கு அவங்க எந்த வாய்ஸ் நோட்ல அனுப்புனாங்களோ அந்த வாய்ஸ் நோட்டை நீங்களே ஃபுல்லா கேளுங்க.
வீட்டில் எங்கள் அம்மா வந்து பீடி தொழிலாளி. நாங்கள் திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் வசிச்சிட்ருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் அஞ்சு பிள்ளைங்க. அவங்க வீடு எங்கள் வீடு அடுத்தடுத்த வீட்டில் இருக்கையில் அவங்க வந்து சமைக்கிறதுக்கு கிச்சனுக்கு போனாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சமைக்க மீன் குழம்பு வச்சுருக்காங்க. வச்சிட்ருக்கையில் பக்கத்து வீட்டிலேருந்து சவுண்டு கேட்டுச்சு. அந்த குழவிய தரையில் நச்சுன்னு தூக்கி போட்டால் ஒரு சவுண்டு கேட்கும்ல, அந்த சவுண்டு பக்கத்து வீட்டிலேருந்து கேட்டுச்சு. கேட்கச்சில எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்து வீட்டில் போய் எட்டி பார்த்தாங்க. எட்டி பார்க்கவும் பக்கத்து வீட்டில் எங்கள் அம்மா கூட வே பீடி கடைக்கு ஒன்றா போயிட்டு வந்த அந்த பொம்பளை வந்து வீட்டில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ கொளுத்திருக்காங்க. கொளுத்தி அவங்க உடம்பு எரிஞ்சிட்டே இருக்கையில் அவங்க சோத்துல விழு சோத்துல சாஞ்சாங்களா, பின்னாடி பெரமண்டை சோத்துல அடிக்கவும் அந்த சவுண்டு தான் தம்முன்னு எங்கள் வீட்டுக்கு கேட்டுச்சு. எங்கள் அம்மா பார்த்துட்டு அப்படியே நின்னாங்க. அந்த பொம்பளை எரிஞ்சிட்ருக்க உடம்பு எங்கள் அம்மாவை பார்த்து திரும்பி பார்த்து சிரிச்சிச்சு. பொம்பளையோட கையில் உள்ள கட்டை விரல் இருக்குல்ல, அது உடஞ்சி வீட்டு வாசலில் விழுந்துச்சு. ஆம்புலன்ஸில் அவங்கள தூக்கிட்டு போச்சுல. மூஞ்செல்லாம் ஒன்றும் செய்யலை, உடம்பெல்லாம் நல்லா எரிஞ்சு முடியெல்லாம் கரிஞ்சிருச்சு. ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போன இடத்துல இந்த ஆஸ்பத்திரியில் ஐசி வார்டில் மூணு நாள் வச்சுருந்தாங்களாம். வீட்டு கட்டிலுக்கடியிலேருந்து அப்படியே அழுத மாதிரி சத்தம் வந்துச்சு. நான் கட்டிலுக்கடியில் யாரோ அழுத மாதிரி இருக்குன்ட்டு கிச்சனில் போய் பார்க்க எங்கள் அம்மா கிச்சனில் நின்னாங்க. ஆனால் எங்கள் அம்மா உருவத்தில் வேறு யாரோ நின்றுருக்காங்க, எனக்கு தெரியாது. கிச்சனில் எங்கள் அம்மா இல்லை. எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு நான் வெளியே வரேன். எங்கள் அம்மா வெளியே ஏற்று வீட்டிலேருந்து பீடி சுற்றிட்டு இருக்காங்க. எனக்கு அதிர்ச்சி ஆகிட்டேன். கிச்சனில் யார் நின்னா, யாரோ அழுத சவுண்டு கேட்டுச்சுன்னு வீட்டிலேருந்து பயந்து அழு அழுதுகிட்டே ஓடிட்டேன். ஒன்றும் இல்லை தங்கம் அப்படின்னுச்சு. ஏ என்னம்மா அப்படின்னு கேட்டேன். அப்போ சொல்லிச்சு, அந்த பொம்பளை ஆஸ்பத்திரியில் இருந்தால அந்த பொம்பளை இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுச்சு. அப்போ நான் சொன்னேன், இறந்தா நம்மளுக்கு என்னம்மா வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லுச்சு, இல்லை அந்த அவங்க இறந்துட்டாங்க, ஆனால் எனக்கு பயமாக இருக்குது என்னன்னு தெரியல அப்படின்ட்டு எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சு. அம்மா கிச்சனில் படுத்து கிடந்தாங்க. கிச்சனில் படுத்து கிடந்தோடனே நான் எப்போ எங்கள் அம்மா கிச்சனில் படுத்து கிடக்காது, அன்றைக்கி கிச்சனில் படுத்து கிடந்தாங்க. நான் ஏம்மா என்னம்மா கிச்சனில் படுத்து கிடக்க அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிச்சு, ஒன்றும் இல்லை, அப்படின்னுச்சு. ஏன்னா எங்களை பார்க்கல, எங்கள் அம்மா திரும்பி தான் படுத்து கிடக்கு, குப்புற கிடக்கு, குப்புற எப்பவும் கிடக்காது, குப்புற படுத்து கிடக்கு. அப்போ எங்கள் சின்ன அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி எஸ்டிடி பூத்து இந்த உருவா காயின் இருக்குல்ல, அதில் ஃபோன் பண்ணி எங்கள் அண்ணன்ட்ட சொல்கிறேன், அண்ணன் அம்மா படுத்து கிடக்கு, அம்மா வந்து எழுப்பு வா அப்படின்னு. அப்போ எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் பயந்து போய் வந்து எங்கள் அம்மாவை தூக்கி கட்டிலில் படுக்க போட்டு என்னாச்சுன்னு கேட்கச்சுல எங்கள் அம்மா மூஞ்சில அஞ்சு விரல் பதிஞ்ச தடை இருந்துச்சு. அப்போ அம்மா எங்கள்கிட்ட சொல்லிச்சு, கிச்சனுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லிச்சு. அப்போ நாங்கள் சொன்னோம் என்னம்மா அப்படின்னு. அப்போது எங்கள் அம்மா சொல்லிச்சு, என்னால் பேச முடியல அப்படின்ட்டு. அப்போ போல் எங்கள் அம்மா மூஞ்சி நாங்கள் பார்த்தோம். கை கால் இந்த வெட்டு வந்து இழுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வாய் ஒரு பக்கமாக இழுத்து இருந்துச்சு. வாசலை பார்த்து யார்கிட்டையோ என் அம்மா என் பிள்ளைகளை யாரும் எதுவும் பண்ணாத, நான் உன் கூட வந்துடுதேன் அப்படின்னு யார்கிட்டயோ சொல்கிறாங்க. ஆனால் வீட்டு வாசலில் நாங்கள் பார்த்தோம், யாருமே இல்லை. அப்போ எங்கள் அம்மாட்ட கேட்டேன், யார்கிட்டம்மா சொல்கிற அப்படின்னு கேட்டேன். எங்கள் அம்மா சொல்லிச்சு, செத்து போனாலா அவ வாசலில் நிற்கா பாரு, உனக்கு தெரியுதா, ஆனால் நிற்கா பாரு அப்படின்னா. எம்மா யாருமே தெரியலம்மா அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன். அப்போது எங்கள் அம்மா சொல்கிற, இல்லை நிற்கிதா, அந்த வாரியில் எடுத்துத்தா, வெளியே போ, என் வீட்டுக்குள்ளே வராத அப்படின்னு சொல்லி அதை ஏசிட்டே இருக்கா. நான் என்ன பண்ணேன்னா, கிச்சனில் நிற்க கிச்சனில் நிற்கச்சுல அந்த சோத்துல ஒரு மூஞ்சி தெரியுது. பக்கத்து வீட்டில் தீ கொளுத்தி செத்து போனாலும் அவள் மூஞ்சி அந்த கிச்சன் சவுத்துல தெரிஞ்சுது. அதானே பார்த்துட்டு பயந்து மயங்கி விழுந்துட்டேன். விழு ஆம்புலன்ஸ்குள்ளே கீழே வந்து கண்ணாடி பெட்டியிலேருந்து எங்கள் அம்மா வெளியே எடுக்கச்சுல தான் தெரியும் எங்கள் அம்மா வீட்டில் இறந்துட்டாங்கன்னு. அப்போ என்னால் நம்பிக்கை நம்பவே முடியல, ஏன்னா கனவு கண்ட மாதிரி இருக்குது. ஏன்னா எட்டு மணிக்கு நான் எங்கள் அம்மா எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்கோம். பத்தரை மணிக்கு எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னா யாராவது நம்புவாங்களா? அந்த தீ கொளுத்தி இறந்து போன பொம்பளையை நாங்கள் அடிக்கடி பார்த்தோம். எங்களை அடிக்கடி பயங்காட்டும் அந்த பொம்பளை. அப்புறம் நாங்கள் வளர்ந்தது வீடெல்லாம் காலி பண்ணி அந்த ஏரியா விட்டு வந்து அந்த பொம்பளை செத்து போனதுக்கப்புறம் எங்கள் அம்மாவையும் சேர்த்து இழுத்துட்டு போயிட்டலாம். எவ்வளோ வேதனை. ஆனால் நாங்கள் தாய் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த பொம்பளை சந்தோஷமாக போயிட்டு போச்சுல, எங்கள் அம்மாவை இழுத்துட்டு போயிட்டு இன்ன வரையும் எங்கள் அம்மாவை எங்களுக்கு தேடும். நான் நினச்சி நினச்சி அழுவேன், ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நினச்சி அழுவேன்.